வெங்கடேஷ் அவர்கள். என்ன ஒரு தம்பி நீங்கள்?
நான் விகோட்டா.
We quota, Venkatesh we quota. தம்பி தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள். வெங்கடேஷ் we quota. இப்போ இந்த புதுக்கட்டை ஒன்று வாங்கிக்கினேன், இந்த பழைய கட்டை சரி பண்ணுறது வந்துடுங்க. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள். தம்பி
சோமசேகர்.
சோமசேகரா?
ஆ, சோமசேகர்.
சோமசேகர் we Somasundaram we quota. இப்போ வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு நூற்றி ஐம்பது இருக்குது. இப்போ ஆறு கிலோ ஆகணும். சோமசேகர் we quota பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணோம். இது தொப்பி ஓட்டம் வந்து இப்போ தொப்பி ஓட்டம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. தொப்பி ஓட்டத்தை கரெக்ட் பண்ணணும். சோமசேகர் கட்டை பாருங்கள், we quota. இந்த உள்ளார ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணணும். இவர் தான் சோமசேகர் மணி மணி we quota Somasekar கட்டை பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த பாருங்க, உள்ளார நல்லா நீட்டாக பண்ணி பாலிஷ்லாம் போட்டாச்சு. இவர் தான் சோமசேகர் we quota Somasekar அவர் கட்ட போகிறாங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ಫಿನಿಶಿಂಗ್ చూద్దామా?
இவர் தான் சோமசங்கர்.
ಏನಂತ
இவர் we quota Somasankar கட்ட போகிறேங்க. மேல் ரப்பாக பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இதுதான் சோமசங்கர். ஒரு கட்டையை தான் ரெடி பண்ணுறது. மேலே பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். சோமசுந்தர் சந்தர் we quota.
நான் பண்ருட்டியில் வந்தாண்டா.
இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இவர் கட்டை தான் சோமசேகர் வி கோட்டாலேருந்து வந்தார். இந்த பாருங்க, பாலிஷ் போட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள், பாலிஷ் போட்டது கட்டை சோமசேகர் we quota. பார்த்தீங்கன்னா இந்த கட்டை இப்போ சரி பண்ண கட்டை எப்படி இருக்கு பாருங்கள். உள்ள வெளியில் எல்லாம் பாருங்கள். கட்டையை ரவுண்ட் பண்ணுவா பாருங்கள். இது இப்போ வந்து சரி. We quota Somasekar அவர்கள் இந்த கட்டையை சரி பண்ண வந்தார். இப்போ உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவர் தெலுங்குல பேசுவாங்க.
మాది వీకోట.
ఉండు ఉండు, ఉండు. బాగా ఇది చూడాలి కదా రింగా అభయా.
கட்டை பேக்கிங்
ರಿಂಗ್ ಸುಡಲ್ಲ ಸೈಜ್.
ரிங்கு போட்டாச்சு. ரிங்கு போட்டு பெங்களூர் என்ன ஊர் சொன்னீங்க?
ಮಾಲೂರು, ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ ಮಾಲೂರು ತಾಲೂಕು.
மாலூர். மாலூர். இப்போ ரிங்கும் போட்டாச்சு. இப்போ அவங்க பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, பெங்களூர். என்ன என்ன ஊர் சொன்னீங்க பெங்களூரில்?
ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ಕು, ಮಾಲೂರು ತಾಲೂಕು.
மாலுக்கா.
ನಾವು ಅಲ್ಲಿಂದ ಬಂದಿದ್ದೀರಿ. ರೇಟು ಪರವಾಗಿಲ್ಲ, ಕಡಿಮೆ ಮಾಡಿ.